Ruban, என்ன இங்கே பக்கம்?
வணக்கம் வணக்கம் மோகன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தனியாக இருக்கிறீங்க?
இருங்க. ஓ, இயற்கையை ரசித்து கொண்டிருக்கிறேன். இருங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஓ, என்ன தேர்தல் வருது, நீங்கள் அதில் நகரசபை தேர்தலில் பங்கு பெற்றதாக கேள்விப்பட்டேன்.
நான்
நல்ல ஒரு செய்தி.
ஓ நன்றி நன்றி. பதினோராம் தேதி தானே எலெக்ஷன் நடக்க போகுது.
ஓ,
அதில் நானும் பங்கு பெற்றது தான் யோசிச்சிருக்கிறேன்.
நல்லது நல்லது ரூபன்.
இங்கே சில வீடுகளுக்கு போய் இப்போ கொடுத்து கொண்டு வந்தாங்க. எங்களோட ரெக்லாம் எல்லாம் கொண்டு வந்து இது கொடுத்து நாங்கள் இப்போ அதில் நல்லா நீங்களும் உங்களையும் கண்டது.
ஆஹா, ஓ, மகிழ்ச்சி ரூபன். ஆ, கனடாவில், நோர்வேல, இன்னும் மற்ற இடங்களெல்லாம் தமிழாக்கள் அரசியலில் ஆழமாக கால் பதிச்சிட்டாங்க. இங்கே தான் அது வரை இது வரைக்கும் நடக்கலை. உங்களோட முயற்சி வெற்றி அளிக்கிறதுக்கு எங்களாலான பங்களிப்பை நாங்கள் வழங்கத்தான் வேணும் கட்டாயம்.
ஓ நன்றி நன்றி மோகன், நன்றி.
இப்போ கொமியன்னு சொல்லி இப்போ அந்த இளமாக்கள் அவை பள்ளிக்கூடங்கள், மற்றது அவை பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயங்கள், அதெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக செய்யலாமே.
செய்யலாம். இப்போ நாங்களும் இங்கே Botkyrka கொம்யூனில் வந்து கணிசமான தமிழாக்கள் இருக்கிறோம்.
ஆ
ஸ்வீடனை பொறுத்தவரையில் இந்த நகரத்தில் தான் கூட இந்த நகரத்துக்கு உட்பட்ட பகுதியில் தான் கூட தமிழாக்கள் இருக்கிறோம்னு நினைக்கிறேன் குடும்பங்கள்.
ம்.
அப்போ அவையின் தேவைகள் மற்ற அவைக்கு ஏதாவது ஒரு தேவை, பெரிய பிரச்சனை, பெரிய பெரிய தேவை ஒன்று ஏற்படைக்கு அவை இந்த சார்பாக எங்களோட கட்சியை நான் அவைக்கு விளங்கப்படுத்தி கட்சியூடாக அதை அந்த ஃபர்ஸ்டாக்க வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கலாம் நினைக்கிறேன்.
இந்த Botkyrka நகரசபையில் போதுமான தமிழாக்கள் இருக்கிறோம். அது எங்களுடைய கடமை. நாங்கள் எல்லோரும் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று உங்களுக்கு வாக்களிக்க வேணும். என்னென்னு சொன்னால் இது எல்லோரும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். மற்ற மற்ற நாடுகளில் எவ்வளோ முன்னுக்கு போயிட்டோம். நீங்கள் துணிஞ்சு உங்களுடைய எத்தனையோ வேலை பழுப்புள்ள இதுக்குள்ள அரசியல்லே நீங்கள் ஒரு காலை பதிக்கிறது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
நன்றி மோகன், நன்றி.
சரிதானே?
இது வந்து அரசியல்ன்றது வந்து எங்களோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சது. ஒவ்வொரு நாள் நடக்கிற குடும்ப வாழ்க்கையில் இது அரசியல் பின்னி பிணைஞ்சிருக்கு.
உண்மைதான்.
அப்போ நாங்கள் புலம்பெயர்ந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை உண்டு வந்த வேலையை பார்த்து கொண்டு தனியாக மட்டும் இருக்கையில் இந்த நாட்டுக்குமே ஏதாச்சும் எங்களுக்கு இயலக்கூடிய செய்ய வேணும்.
ம்
அதே நேரத்தில் சிலர் நினைப்பினம் இது வேலை சம்மந்தமானதாக்குமெண்ட், அப்படி ஒன்றும் இல்லை.
ம்
இது வந்து எந்த பொழுதுபோக்கு நேரத்தில் நான் இந்த அரசியல் வேலை செய்கிறேன்.
ம்
இது வந்து எல்லோரும் ஃப்ரீ டீச் பொலிட்டிக்கல்னு தான் சொல்கிறது.
ம்
இருந்தபடி எனக்கு இதில் விருப்பம் இருந்தபடியே என்னால் இயலக்கூடியதை நான் செய்யக்கூடியதை செய்கிறேன்.
ம்
பலருக்கு தனிப்பட்ட முறையில் செய்திருக்கிறேன் சில உதவிகள் இது வரையும். அதே மாதிரி இப்போ கட்சி சார்பாக கூடி சில விஷயங்களை செய்யலாம்.
ம்
இப்போ எங்களுக்கு இங்கே சங்கம் இருக்குது, பல அமைப்புகள் இருக்குது, விளையாட்டு கழகங்கள் இருக்குது. இப்போ அவைக்கு தேவையாண்டா கூடி இப்போ அவை ஒரு தேவையை கொம்யூனுக்கு கொடுக்கும்போது நானும் என்னோட என்னோட கதைச்சினமுண்டா இல்லாட்டி எனக்கு அதிகமாக தெரியும்.
ம்
கதைக்கும்போது நானும் அதை எங்களோட கட்சி ஊடாக அதை கூடுதலாக அதை வலுப்படுத்துறதுக்கு சந்தர்ப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இதில் நாங்கள் வெற்றி பெற்றால்
நீங்கள் சொல்ல சரி. என்ன சோஷியல் டெமோக்ராட் நான் அந்த காலத்திலேருந்து உலக பால்மைன்ற காலத்தில் இருந்து நான் இந்த கட்சியில் நான் ஈடுபாடு உள்ளவன், ஒரு அங்கத்தவன் தான். ஆனால் இப்போ உங்களை மாதிரி அதில் அந்த அரசியல் கட்சியில் அங்கத்தவரை விளைந்து இந்த அளவு இந்த அளவு தூரம் வந்திருக்கிறீங்க, பயணிச்சிருக்கிறீங்க, அது பாராட்டுக்குரியது. அது வந்து எங்கள் எங்களுடைய மக்களுக்கு அது போய் சேர வேண்டும். உங்களுடைய நீங்கள் ஓய்வு நேரத்தில் இந்த பணியை செய்வதாக இருந்தாலும் அதனுடைய பலன் வந்து எங்களுடைய மக்களுக்கு, அதாவது நாங்கள் ரெண்டாவது தலைமுறை மூன்றாவது தலைமுறை இங்கே வளர்ந்து கொண்டு வருகின்ற கட்டத்தில் இது இது நல்லா இருக்கும். அது மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். பதினோராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்தல் நடக்க போகுது. வாக்களிப்பு நேரத்துக்கு நேரடியாக போக முடியாதாக்கள் அவை வந்து அதுக்கு முன்னதாகவே
ம் யா
தபால் மூலமாக வாக்களிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அவர்களெல்லாம் முன் வந்து செய்ய வேண்டியது எங்கள் எல்லோருடைய கடமை. அதற்கான முன்னேற்பாடுகள் நாங்கள் ஆர்வத்தோடு செய்வோம்.
நான் நினைக்கிறேன் சோசியல் டெமோக்ராட்டிக் கட்சி வந்து அந்த ஜனநாயக சோசியலிஸ்ட் கட்சி வந்து பெரிய கட்சி, இந்த நாட்டில் இருக்கிற பெரிய கட்சி. இதை தொடர்ந்து பூச்சிக்கால பல காலமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நகரசபையை. ஓரளவுக்கு மக்கள் திருப்தியாக இருக்கணும். தொடர்ந்து சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அதை செய்கிறேன்னா இந்த வருஷமும் இது வந்து சரியான போட்டியான ஒரு தேர்தல் இந்த வருஷம் நடக்க இருக்கிறது. அந்தபடியே கட்டாயம் நாங்கள் எல்லாரும் போய் வாக்களிக்கணும். உங்களோட வாக்களிக்கிற உரிமை வந்து ஒரு மிக முக்கியமான உரிமை. உங்களுக்கு உரிமையும் கடமையும் இருக்குது ஒவ்வொரு நாடுகள். அதே மாதிரி இந்த உரிமை வந்து சில நாடுகள் இன்னுமே கிடைக்காம இருக்குது. ஸ்வீடனில் கூட பல காலத்துக்கு பிறகு அந்த வாக்களிக்கிற உரிமை பெண்களுக்கு கிடைச்சது. ரெண்டபடியாக நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு கிடைக்கிற அந்த உரிமையை கட்டாயம் போய் எல்லாரும் வாக்களியுங்கோ. அநேகமானவர்களுக்கு இந்த சோசியல் டெமோக்ராட்டிக் பா கட்சியின் கருத்துக்களும் அவன் ஐடியாலஜியும் விருப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாட்டில் இன்னும் மனிதாபிமானத்தோட சனம் வாழக்கூடிய மாதிரி மனித மனிதர்களுக்கு மதிப்பளிச்சு இருக்கிற நாடுகளில் இதுவும் ஒரு நாடு, வளர்ந்து வந்த நாடு. என்னுடைய தொடர்ந்து நாங்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாதிரி வசதியாக இருக்கணும் என்றால் இந்த கட்சியை வலுப்படுத்தி நீங்கள் வாக்களிச்சிங்கள் என்றால் நாங்கள் ஒரு சமாதானமான நாடு என்ற பெயரை தொடர்ந்தும் இந்த ஸ்வீடன் வச்சிருக்கலாம்.
நீங்கள் சொல்ல சரி ரூபன். என்னென்னு சொன்னால் இந்த அகதிகள் பிரச்சனை எங்கள் நாள் ஏற்பட்ட இனஅழிப்பின் போது நாட்டிலிருந்து வெளியேறிய எங்களுடைய உறவுகள் எல்லாரும் ஒரு பெரிய பகுதியை சுவீடன் உள்வாங்கியிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு நான் இந்த நாட்டுக்கு வந்தேன். அந்த நேரத்தில் ஸ்வீடன் வந்து ஒரு ஆதரவு கரத்தை நீட்டி எங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டுச்சு. அதை தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகம் உருவான போது ஏராளமானவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது அந்த அவர்களெல்லாம் இந்த அந்த நினைவு கூர்ந்து இந்த கட்சிக்கு ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நகரசபையில் வாக்களிப்பார்கள்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கான ஆவணை நாங்கள் செய்கிறோம்.
நன்றி நன்றி. நீங்கள் அந்த புலம்பெயர்ந்து வந்தேன்னு சொன்னபடியாக நானும் அந்த விஷயத்தை சொல்ல வேணும்னு நினைக்கிறேன். இங்கே நகர சபையில் ஒரு ஃபொஸ்லா கொண்டும் கிடைச்சது. அதில் வந்து ஒரு இந்த மனித உரிமை மீறலால் ஏற்பட்ட ஜெனசைட் நடந்ததுக்கான ஒரு நாடுகளுக்கு ஒரு மின்னஸ் டாக் ஒரு நினைவு நாள் உண்டு.
ம் ம்
நாங்கள் இந்த வருடா வருடம் கொ அதை நட நடத்த வேண்டும் என்று ஒரு புஸ்தகம் ஒன்று கிடைச்சது.
ம்
அதில் தமிழர்கள் சார்பாகவும் நான் அதை அதை நானும் கழிச்சிக்கிறேன் கொஞ்சம் இந்த அளவுக்கு. மு முக்கியமாக ஆர்மேனியாவில் நடந்த படுகொலைகள், ரு ருவாண்டா, அப்படி பல நாடுகளில் நடந்திருக்கு.
ம்
அதே மாதிரி தமிழர்களையும் ஒரு மனித படுகொலை என்பதை தெரியப்படுத்த வேணுமென்றதில் நான் ஆர்வமாக இருந்தேன்னா என்னால் இயலக்கூடியதை செய்யலாம்.
ம் ம் ம்
அது அந்த அப்படி ஒரு ஒரு ஞாபகமான நாள் வச்சால் மின்னஸ் டாக் கொண்டு வச்சால் அதில் தமிழர்களும் பங்கு பெறக்கூடிய மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த வருகிற இந்த வருடங்களுக்குள்ளே இதை செய்யலாம் எனக்கு நூறு வீதம் நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் சொல்ல சரி, இதுதான் கனடா எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். கனடாவில் அதற்கான ஒரு தினம் குறிக்கப்பட்டு அவங்க எங்களை விட ஒரு ஒரு படி முன்னே போயிட்டாங்க. அதை தொடர்ந்து நாங்களும் செய்யக்கூடியதாக இருந்தால் நல்லது.
Botkyrka நகர சபைக்குட்பட்டு வாழ்கிற தமிழர் அனைவருக்கும் வாக்களிக்கிற உரிமை இருக்கிற அனைவரும் தயவு செய்து போய் உங்களோட வாக்குகளை, இது உங்களுக்குரிய உரிமை, அதை கட்டாயமாக போய் செய்யுங்கோ. பதினேழாம் தேதி ஒன்பதாம் மாதம். அப்படி இயலாதவர்கள் முன்னுக்கும் போய் செய்யலாம். அதுக்குரிய இன் இன்ஃபர்மேஷனில் உங்களுக்கு கிட்ட இருக்கிற இடங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேற்பொரிய கொண்டோர் அப்படி இடங்களில் போய் வாக்களிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் சோஷியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி சார்பாக தான் இந்த தேர்தலில் இருக்கிறேன். எனது இலக்கம் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது இலக்கம். எனவே நீங்கள் அந்த துண்டை எடுத்து வைக்கும்போது ஐம்பத்தி ரெண்டாவது இலக்கத்துக்கு ஒரு புள்ளடியை போட்டு விட்டால் வாக்காகவும் அமையும். எனவே அனைவரையும் போய் உங்களை உங்களோட உரிமைகளை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உரிமை மட்டுமில்லை, இது எங்களுடைய கடமை. எங்களுடைய போராட்டத்துக்கு தங்களுடைய இன்னுயிரை அர்ப்பணம் செய்த இளைஞர்களுக்காக, இளைஞர்களுக்காக, மக்களுக்காக நாங்கள் இது செய்ய வேண்டிய ஒரு கடமையாக தான் பார்க்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய போராட்டம் வந்து சர்வதேச அளவில் பேசப்பட வேணுமானால் இங்கே வந்து அரசியலில் நாங்கள் ஆழமாக கால் ஊன்ற வேண்டும். எங்களுடைய கருத்துக்கள் பெரிய கட்சிகள் கூடாக வெளிப்படும் போது தான் அதற்கான ஒரு ஒரு விடிவு கிடைக்கும்.
நீங்கள் சொன்னது சரி மோகன். அரசியலுக்கு தான் பவர் இருக்குது, சக்தி இருக்குது. இங்கே அரசியல் கூட தான் எதையும் சாதிக்க முடியும்.
ம் ம்
அது எங்களோட இன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்கே வாழ்கிறவங்களோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அரசியல் மூலமாக நகரசபையில் இருக்கிற பிரச்சனையாக இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கு வழி இருக்குது.
ம் ம்
அதனால் எங்களோட சார்பாக ஒரு ஆள் இதில் பிரதிநிதித்துவப்படுத்துறது நல்லது.
ம்
இருந்தாலும் எனது விருப்பம் இளையவர்கள் வந்து இதில் பங்கு பெற்றுவது இன்னும் சிறந்ததுன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான்.
இனி வருங்காலத்தில் கட்டாயம் படிப்புகள் சம்மந்தமானவர்கள், படிப்போடு சம்மந்தப்பட்டவர்கள் கூட இதில் வந்து இணைந்து கொள்ளலாம்.
ம்
அதாவது சமூக கல்விகள் சோ படிக்கிறவர்கள், மற்றது ஜூரிஸ்ட் லைன் எடுத்து படிக்கிறவர்கள், அப்படியானவர்களுடைய வந்து இணைஞ்சு கொண்டு அவர்களுக்கு மிகவும் படிப்புக்கும் வலுவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி Ruban. உங்களுடைய கடுமையான வேலை பளுவுக்கிடையில் என்னோட இருந்து கொஞ்சம் கதைச்சதுக்கு நன்றி.
யா,
இந்த அரசியல் பயணத்தில் எல்லா சிறப்புகளும் உங்களுக்கு கிடைக்கவும், இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறவும் தமிழ் மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி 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 மோகன, உங்களோட இந்த சின்ன உதவிக்கு. மற்றவர்களுக்கும் சொல்லிவிடுங்கோ, இந்த தேர்தலை கட்டாயம் போய் எல்லாரும் வாக்களிக்கணுமென்ட்டு.
கண்டிப்பாக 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 சந்திப்போமா.
சந்திப்போம்.